என்னங்க, நேத்து ராத்திரில இருந்து குழந்தை வயிறு வலின்னு துடிக்கிறாங்க. இன்னைக்கு காலையில ஸ்கூலுக்கு கூட போகல. கொஞ்சம் இவள அந்த வீரேசன் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்களேன்.
குழந்தை ராத்திரியிலேருந்து வயிற்று வலியில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா, இப்ப சொல்ற? இப்படி மனைவி மேல கோவப்பட்டுட்டு குழந்தைய வீரேசன்ற வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போனாரு. என்னமாச்சு, உனக்கு எங்க வலிக்குது சொல்லு? இப்படி வீரேசன் குழந்தைகிட்ட நல்லா பேசி குழந்தைக்கு வயித்துல எங்க வலிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, கிரி, இந்த மருந்த நாளைக்கு மூணு வேளை குடு, வயிற்று வலி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். குழந்தை அந்த மருந்து கசப்பாதான் இருக்கும், ஆனா அதை குடிச்சினா வயிற்று வலி குறைஞ்சி மறுபடியும் வரவே வராது. இப்படி சொல்லி அந்த கஷாயத்தை கொடுத்தாரு. இதை குடிச்சதுமே குழந்தைக்கும் வயிற்று வலி குறைஞ்சிருச்சு. இப்படி அந்த சுற்றுப்புற ஊர்ல எல்லாமே வீரேசனுக்கு நல்ல வைத்தியர்னு பேர் இருக்கு. ஆனா வீரேசன் நாட்டு வைத்தியம் மட்டும்தான் பண்ணுவாரு, ஆங்கில வைத்தியம் பண்ண தெரியாது. ஒரு நாள் அந்த ஊருக்கு பட்டணத்திலிருந்து ஒரு டாக்டர் அவருடைய நண்பரும் வந்தாங்க. அவங்க அந்த ஊர்ல ஒரு சின்ன மெடிக்கல் கேம்ப் வச்சாங்க. ஆமா, நாங்க பட்டணத்திலிருந்து வந்த வைத்தியர்கள், இங்க நாங்க ஒரு வாரம் இருப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி நோய் இருந்தாலும் எங்க கிட்ட வாங்க, உங்களுக்கு நாங்க இலவசமாவே வைத்தியம் பார்க்கறோம். இப்படி ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொன்னாங்க. ஆனா ஒருத்தர் கூட அவங்க கிட்ட வைத்தியம் பார்த்துக்க வரல. அப்போ அந்த டாக்டர் ஒரு நபர்கிட்ட போய், ஐயா, நாங்க இங்க இலவசமா வைத்தியம் பார்க்கறோம்னு சொல்லி கூட ஒருத்தர் கூட எங்க கிட்ட வரவே இல்லையே, இப்படி கேட்டாரு. அதுக்கு அந்த நபர் இப்படி பதில் சொன்னாரு. ஐயா, உங்ககிட்ட வைத்தியம் பார்த்துக்க யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா எங்க கிட்ட இங்க ஒரு நல்ல வைத்தியர் இருக்காரு. அவரு எந்த நோயா இருந்தாலும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு. இப்படி வீரேசனை பத்தியும் அவரோட வைத்தியத்தை பத்தியும் ரொம்ப பெருமையா சொன்னாரு. அந்த நபர் சொன்னதை கேட்டு டாக்டர் ரொம்ப ஆர்வமா, அப்படியா, அந்த டாக்டர் எங்க இருப்பாரு இப்படி கேட்டாரு. அப்போ அந்த நபர் வீரேசன் எங்க இருப்பாருன்றத சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். டாக்டரும் வீரேசனை பாக்குறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போனார். அந்த டாக்டர் வீரேசனை போய் பாக்குறப்போ அங்க நிறைய பேர் இருந்தாங்க. அங்க எல்லாருக்கும் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாரு வீரேசன். இதை பார்த்து அந்த டாக்டர் கூட அங்க லைன்ல போய் நின்னாரு. அங்கேயே இருந்து நடக்கிறது எல்லாத்தையும் கவனிச்சாரு.
ஐயா வீரேசன் ஐயா, நேத்துல இருந்து உடம்பு ஒரே வலி. நீங்க தான் ஏதாவது மருந்து கொடுக்கணும்.
இப்படி அந்த அம்மா கேட்டாங்க. அதுக்கு வீரேசன் பச்சை இலை சாறை கொடுத்தாரு. இப்படி எல்லாருக்குமே அவரு பச்சை இலை சாறை தான் கொடுத்துட்டு இருந்தாரு. இதை பார்த்த அந்த பட்டண வைத்தியர் ஆச்சரியமா, நான் பட்டணத்துல இவ்ளோ படிச்சுட்டு இந்த ஊர்க்காரங்களுக்கு வைத்தியம் பார்க்கலான்னு வந்தா என்ன நம்பாம இவங்க என்னடானா இந்த நாட்டு வைத்தியத்தை நம்பிட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பச்சை இலை சாறை தான் கொடுக்கறாரு. இவருக்கு உண்மையாவே வைத்தியம் தெரியுமா தெரியாதா? இல்ல இந்த ஊர் மக்கள் எல்லாம் நாட்டு வைத்தியம்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரா?
இப்படி அந்த டாக்டர் நினைச்சாரு. அதுக்குள்ள வரிசையில நின்னுட்டு இருந்த அந்த பட்டண டாக்டரோட டேர்ன் வந்தது. அவரை வீரேசன் பார்த்தாரு. யார் தம்பி நீங்க? உங்களை இது வரைக்கும் இங்க பார்த்ததே இல்லையே. அதுக்கு அந்த டாக்டர் கொஞ்சம் தடுமாறி, நானு நான் பட்டணத்துலேருந்து வந்திருக்கேங்க. எனக்கு இருக்கிற நோயை யாராலையும் குணப்படுத்தவே முடியல. அப்போ ஒரு புண்ணியமா உங்க பேரை சொல்லி உங்களால கண்டிப்பா என்னை குணமாக்க முடியும்னு சொன்னாரு. அதான் ரொம்ப தூரத்துலேருந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன் இப்படி சொன்னாரு. அப்படியா, சரி, உங்களுக்கு என்ன வியாதின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? இப்படி வீரேசன் கேட்டாரு. ஐயா, எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது. ஒருவேளை பசி எடுத்தா எவ்வளோ சாப்பிடுவேன்னு எனக்கே தெரியாது. ஒரு சில சமயம் நடக்கிறதே மறந்துடுறேன். படுத்தேன்னா மூணு நாலு நாள் தூங்கிக்கிட்டே இருக்கேன். இப்படி தனக்கு தோன்றது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தார் அந்த டாக்டர். அதுக்கு வீரேசன் அந்த டாக்டர் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு, அப்படியா, விசித்திரமா இருக்கேப்பா உன்னோட வியாதி. நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. இப்படி ஒரு நோய் இருக்கிற ஆளை நான் பார்த்ததும் இல்லை. ஒரு வேலை பண்ணு, நீ நாளைக்கு என்ன பார்க்கவா, நான் உனக்கு மருந்து தயார் பண்ணி வைக்கிறேன். அப்படியா, நீங்க உண்மைதானே சொல்றீங்க? நான் நாளைக்கு கண்டிப்பா வரேன். நீங்க எனக்கு எப்படியாவது ஒரு மருந்தை தயார் பண்ணி வைங்க. இப்படி சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. மறுநாள் காலையில டாக்டர் வீரேசனை பார்க்கறதுக்கு கிளம்பினாரு. இன்னைக்கு அந்த போலி டாக்டரோட கதையை முடிக்கிறேன். இத்தனை நாள் இந்த ஊர் மக்கள் எல்லாம் நாட்டு வைத்தியம்னு சொல்லி ஏமாத்தினாரு. இப்படி நினைச்சிட்டு வீரேசனை பார்க்கறதுக்கு போனாரு அந்த பட்டினம் டாக்டர். ஆனா வீரேசன் வீட்டு முன்னாடி ஒருத்தரையும் காணோம். டாக்டருக்கு ஒண்ணுமே புரியாம வீரேசனோட வீட்டு உள்ள போய் பார்த்தா வீரேசன் சமையல் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை பார்த்த பட்டினம் டாக்டர், வீரேசன் ஐயா, இன்னைக்கு உங்களை பார்க்க யாருமே வரலையா இப்படி கேட்டார். அதுக்கு வீரேசன் சிரிச்சுக்கிட்டே, இன்னைக்கு எனக்கு விடுமுறை, வாரத்துல ஒரு நாள் நான் இப்படி விடுமுறை எடுத்துப்பேன் இப்படி சொன்னாரு. அப்போ என்ன எதுக்கு வர சொன்னீங்க? என் நோய்க்கு மருந்து ஏதாவது தயார் பண்ணீங்களா இப்படி கேட்டாரு. அதுக்கு மறுபடியும் வீரேசன் சிரிச்சிட்டு, தூங்குறவங்களை எழுப்பிடலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்பவே முடியாது இல்லையா? அதே மாதிரி உனக்கு உண்மையாவே நோய் இருந்தா அதை சரிப்படுத்தலாம், ஆனா உனக்கு தான் எதுவுமே இல்லையே இப்படி சொன்னாரு. அதுக்கு டாக்டர் அதிர்ச்சியா, உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்? தினம் தினம் எத்தனையோ பேருக்கு வைத்தியம் பார்க்கறேன், யார் பொய் சொல்றா யார் உண்மை சொல்றான்னு கூட எனக்கு தெரியாதா? அது சரி, நீங்க என்ன பார்க்க வந்த காரணம் என்ன இப்படி கேட்டார். நீங்க உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு எந்த ஒரு வைத்தியமும் தெரியாதுல்ல? எந்த நோயோட வந்தாலும் நீங்க ஒரே மருந்து தானே கொடுக்குறீங்க. நீங்க வைத்தியர்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாம் மோசம் பண்றீங்க. நான் இப்பவே இதை ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொல்ல போறேன் இப்படி அந்த டாக்டர் சொன்னாரு. அதுக்கு வீரேசன், போ போய் சொல்லு. நீ போய் எத்தனை பேர்கிட்ட என்ன சொன்னாலும் உன் பேச்ச யாரும் நம்ப மாட்டாங்க. எதுக்கு தெரியுமா?
என் மேல அவங்க வச்சிருக்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வச்சுதான் அவங்களுக்கு எந்த நோயா இருந்தாலும் நான் குணப்படுத்துறேன். நம்பிக்கையால நோயை தீக்கிறீங்களா? அது எப்படி? இங்க பாருங்க, நீங்க ரொம்ப படிச்சவர். உங்ககிட்ட வரவங்களை பயமுறுத்தி அவங்களுக்கு வந்திருக்கிற வியாதியை பத்தி பெருசா சொல்லி வைத்தியம் பண்றீங்க. இதனால அவங்க இன்னும் பயந்து போய் அவங்க நோயை அவங்களே வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா நானு அவங்களுக்கு எவ்வளோ பெரிய நோய் வந்தாலும் அது ரொம்ப சின்ன நோய் தான் சொல்லி அவங்க நம்பிக்கையை வளர்த்து பாதி நோயை அவங்களோட தன்னம்பிக்கையாலேயே குணப்படுத்துற மாதிரி செய்யறேன். நீங்க சொன்ன மாதிரி எனக்கு வைத்தியம் தெரியாது. ஆனா இந்த மக்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்திருக்க நோயிலேருந்து அவங்களாவே வெளிவர செய்ய முடியும் இப்படி சொன்னாரு. அந்த நேரம் அவர்கிட்ட ஒருத்தர் தலைவலின்னு வந்தாரு. அதுக்கு வீரேசன் அவருக்கு பச்சை இலை சாறை கொடுத்தாரு. பாத்தீங்களா, நான் என்ன கொடுத்தேன்னு கூட அவருக்கு தெரியாது. ஆனா என் மருந்தால அவர் தலைவலி குணமாயிடும்ன்ற நம்பிக்கை அவர் தலைவலியை கண்டிப்பா குணமாக்கிடும். நான் மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையால அவங்களோட நோய்களை தீர்த்துடுறேன் இப்படி சொன்னாரு. அப்பதான் அந்த பட்டணம் டாக்டருக்கு புரிஞ்சுது, வியாதியோட வர மக்களுக்கு கண்டிப்பா மருந்து மட்டும் கொடுக்க கூடாது, அது கூடவே கண்டிப்பா குணமாயிடும்ன்ற நம்பிக்கையும் கொடுக்கணும்ன்றத. அன்னைக்கு சாயந்தரமே அந்த டாக்டர் பட்டணத்துக்கு திரும்பி போனாரு. அப்பத்துல இருந்து வீரேசன் மாதிரியே தாங்கிட்ட வந்த நோயாளிகளுக்கெல்லாம் நோய் கண்டிப்பா குணமாயிடும்ன்ற நம்பிக்கையை கொடுத்து வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சார். இது இவங்க கதை. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ருத்ரபுரம்ன்ற ஊர்ல நரசிம்மன்ற பெரியவருக்கு ரமேஷ் சுரேஷ்னு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. சுரேஷ் பெரியவன், ரொம்ப பேராசக்காரன். தான் ஒருத்தன் மட்டும் நல்லா இருக்கணும்னு பேராசைப்படுவான். சின்னவன் ரமேஷ் ரொம்ப நல்ல மனசு கொண்டவன், எல்லார்கிட்டயும் சகஜமா பழகுவான். நரசிம்மன் அவரோட இறுதி காலத்துல தாங்கிட்ட இருந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை ரெண்டு மகன்களுக்கும் பிரிச்சு கொடுத்து இறந்துட்டாரு. ரெண்டு பேரும் தங்களோட நிலத்துல விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா சுரேஷை விட ரமேஷ் நிறைய விளைச்சல் பண்ணி நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தான். இத பார்த்து சுரேஷ் பொறுத்துக்க முடியாம இப்படி சொன்னான்.
அப்பா செத்து போறப்போ அவனுக்கு நல்ல நிலத்தை கொடுத்துருக்காரு. அதனாலதான் அதுல விளைச்சல் நல்லா வருது. போய் எப்படியாவது அந்த நிலத்தை நமக்கு சொந்தமாக்கிக்கணும்
இப்படி நினைச்சு நேரா தம்பி கிட்ட போய் விஷயத்த சொன்னான். இத கேட்ட தம்பி,
அப்படி ஒன்றும் இல்லைன்னா ரெண்டு நிலமும் பக்கத்து பக்கத்துலயே தானே இருக்கு. இதுல வித்தியாசம் என்ன இருக்கு? யாரு நிலத்தை நல்லா பாத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு விளைச்சல் நல்லா வரும், அவ்வளவுதான்
இப்படி சொன்னா ரமேஷ். அதுக்கு சுரேஷ்,
வித்தியாசம் இருக்கு, அது எனக்கு தெரியும். உனக்கு கிடைச்ச நிலத்துல நிறைய விளைச்சல் வருது, அது எனக்கு வேணும்.
ரமேஷ் என்ன பண்றதுனே தெரியாம,
அண்ணா, எனக்கு எல்லா நிலமும் ஒண்ணுதான். வேணும்னா அந்த நிலத்தை நீ எடுத்துக்கோ, எனக்கு உன்னோட நிலத்தை கொடு.
இப்படி சொன்னா ரமேஷ். சுரேஷ் அதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டான். இப்படி ரெண்டு பேரும் நிலத்தை மாத்திக்கிட்டு விளைச்சல் பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அறுவடை நாளும் வந்தது. அப்ப கூட சுரேஷை விட ரமேஷ்க்கு தான் அதிக தானியங்கள் கிடைச்சது. அப்ப சுரேஷ் ரொம்ப வருத்தப்பட்டு,
நிலம்தான் மாறிடுச்சு, அப்ப கூட எனக்கு ஏன் கம்மியான விளைச்சல் வருது? இந்த மாதிரி அவனோட எனக்கு கம்மியான வருமானம் வர்றது பிடிக்கவே இல்லை. எப்படியாவது அவனோட அதிக விளைச்சல் வர வைக்கணும்.
இப்படி நினைச்சு தம்பி மேல ரொம்ப வெறுப்ப கொண்டான். கொஞ்ச நாள் கழிச்சு அண்ணனும் தம்பியும் இந்த வருஷம் காய்கறி விளைச்சல் பண்ணணும்னு அதுக்காக விதைகளை வாங்க அங்கிருந்து கிளம்பி ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போனாங்க. கொஞ்ச தூரம் போனதும் சுரேஷ்க்கு பயங்கரமா பசி எடுத்தது.
தம்பி, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போலாம். அண்ணா, எனக்கு கூட பசியா இருக்கு. அதோ அங்க ஒரு மரம் தெரியுது, அங்க போய் சாப்பிட்டு ஓய்வு எடுத்துட்டு போலாம்.
இப்படி சொல்லி கொஞ்சம் முன்னாடி போய் செடி கீழே உட்காந்து பையில இருந்து சாப்பாட்டை வெளியே எடுத்தாங்க. பக்கத்துல படுத்துட்டு இருந்த ஒரு வயசானவரு இவங்கள பார்த்து மெதுவா எழுந்து சுரேஷ் கிட்ட வந்தாரு.
அப்பா, நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, ரொம்ப பசியா இருக்கு. ஏதாவது சாப்பிட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமா போகும்.
இப்படி ரொம்ப சோர்வா கேட்டாரு. சுரேஷ் இரக்கமே இல்லாம
இது எனக்கே பத்தாது, போ போ, போய் வேற எங்கேயாவது கேளு.
இப்படி திட்டிட்டு தூரமா போயிட்டான் சுரேஷ். அந்த முதியவரை பார்த்து ரமேஷ் ரொம்ப பரிதாபப்பட்டான்.
தாத்தா, இங்க வந்து உட்காருங்க, நான் தரேன் உங்களுக்கு.
இப்படி சொல்லி தன்னோட பாதி சாப்பாட்டை அந்த பெரியவருக்கு கொடுத்தான். பெரியவர் சந்தோஷமா சாப்பிட்டு வயித்த நிரப்பிக்கிட்டாரு.
உன் நல்ல மனசு உன்னை எப்பவும் காப்பாத்தும்பா. இத வாங்கிக்கோ, இது நான் உனக்கு கொடுக்கிற பரிசு.
இப்படி சொல்லி தான் பையில இருந்த தங்க நாணயத்தை எடுத்து கொடுத்தாரு.
ஐயோ தாத்தா, இது நீங்களே வச்சுக்கோங்க. இந்த வயசுல எனக்கு எதுக்குப்பா இது? இந்தா, இத நீயே வச்சுக்கோ.
இப்படி சொல்லி ரமேஷ் பையில போட்டாரு. இத பார்த்த சுரேஷ்,
ஐயோ, அந்த வயசான ஆளுக்கு சாப்பாடை நான் போட்டிருந்தா அது எனக்கு கிடைச்சிருக்குமே, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
இப்படி சொல்லி தன்னோட சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு அந்த பெரியவர்கிட்ட போனான்.
தாத்தா, என் சாப்பாடை எடுத்துக்கோங்க, உங்களுக்காக தான் கொஞ்சம் மீத்தினேன்.
இப்படி சாப்பாட்டை கொடுக்க போனான். அந்த பெரியவர் அந்த வாங்கிக்காம
வேணாம் தம்பி, என் வயிறு நல்லா நிறைஞ்சிருச்சு, நான் இப்போ கிளம்புறேன்.
இப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. தங்க நாணயம் தனக்கு கிடைக்கலன்ற கோவம் கொஞ்ச நஞ்சம் இல்ல சுரேஷ்க்கு.
அண்ணா, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துப்போம், அதுக்கப்புறமா கிளம்புவோம்.
இப்படி சொல்லி ரமேஷ் தூங்கி போயிட்டான். சுரேஷ் தனக்கு தங்கம் கிடைக்கலன்னு வருத்தத்தோட தூங்காம ரமேஷோட பையையே பார்த்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல சுரேஷ் கெட்ட புத்தியோட அந்த தங்கத்தை எப்படியாவது மெதுவா போய் ரமேஷ் பையில இருந்து அந்த தங்கத்தை எடுத்து மரத்துல இருக்கிற பொந்துக்குள்ள ஒளிச்சு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி படுத்துக்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் எழுந்து தங்களோட பிரயாணத்தை தொடங்கினாங்க. பட்டணத்துக்கு போய் விதைகளை வாங்கினாங்க.
அண்ணா, வேலையோட வேலையா அந்த தங்கத்தை கூட வித்துட்டு வந்துடலாம். வரீங்களா அண்ணா? நீ போய் வித்துட்டு வா, எனக்கு வீட்ல வேலை இருக்கு.
இப்படி சொல்லி சுரேஷ் கிளம்பிட்டான். ரமேஷ் நகை கடைக்கு போய் தன் பைய பார்த்தான். தங்க நாணயத்தை காணல.
ஐயோ, இதுல இருந்த தங்கம் எங்க போச்சு? வழியில எங்கேயாவது விழுந்துடுச்சா என்ன? சரி, தேடிக்கிட்டே போவோம்.
இப்படி சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டான். சுரேஷ் வேகமா நடந்துகிட்டே
உடனே அந்த தங்கத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும். நேரமாயிட்டா தம்பி பின்னாடியே வந்துடுவான்.
இப்படி நினைச்சுக்கிட்டு கடகடன் நடந்து அந்த செடிக்கிட்ட போனான். அந்த செடியில இருந்த பொந்துக்குள்ள கையை விட்டு அந்த தங்க நாணயத்தை எடுக்க பார்த்தான். அந்த மர பொந்துக்குள்ள ஒரு நாகப்பாம்பு இருந்தது. சுரேஷோட கையை பாம்பு மேல பட்டதும் உடனே பாம்பு எழுந்து சுரேஷ் கைய கொத்திடுச்சு. பாம்பு கடிச்சதும் சுரேஷ் பயங்கரமா அலறி நொரத்தள்ளின வாயோட கீழே விழுந்துட்டான். அந்த வழியா வந்த ரமேஷ் தான் அண்ணன் இப்படி இருக்கிறத பார்த்து ரொம்ப பதட்டப்பட்டான்.
அண்ணா, எழுந்துருங்கண்ணா, என்னண்ணா ஆச்சு? தம்பி, என்ன பாம்பு கடிச்சிடுச்சு, உடனே வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போ.
இப்படி கெஞ்சினான். உடனே சுரேஷ தோள்ல போட்டுக்கிட்டு வேகமா நடந்து போய் வைத்தியர்கிட்ட சேர்த்தான். சரியான நேரத்துல வைத்தியம் பார்த்ததால சுரேஷ் பொழைச்சுக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல சுரேஷ் கண்ணை முழிச்சு பார்த்து ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னான்.
ஐயோ, நான் உயிரோட இருப்பேன்னு நினைக்கவே இல்லப்பா. தம்பி, என்ன மன்னிச்சிடு. உன்னை எதுக்கு நான் நான் மன்னிக்கணும்? நீ என்ன தப்பு பண்ண? நான் உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்ப்பா. அதனால தான் அந்த கடவுள் என்ன இப்படி பண்ணிட்டாரு. அண்ணா, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இப்படி ரமேஷ் சொன்னதும் சுரேஷ் நடந்ததையெல்லாம் விவரமா சொன்னான். இத கேட்ட ரமேஷ் அண்ணன் மேல கோவமே படாம,
சரி விடுங்க அண்ணா, நடந்தது என்னமோ நடந்துருச்சு. இப்போ அதை பத்தி மறந்துடுங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளுங்க. உங்களை விட முக்கியம் எனக்கு வேற எதுவும் இல்லை, சரியா?
இப்படி ரமேஷ் சொன்னான். தம்பியோட நல்ல மனச பார்த்த ரமேஷ் வெக்கப்பட்டு தலகுனிஞ்சான். அன்னிலிருந்து நல்ல புத்தியோட வெறுப்பு பகை எதுவும் இல்லாம தம்பி மேல பாசமா ஆசையா இருந்தான். அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்ய நினைச்சா அந்த துரோகம் நம்மளையே திருப்பி தாக்குன்றத இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு நல்ல கதையோட நம்ம சந்திப்போம். வணக்கம்.